அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. அப்ப இந்த காரிய சித்தி மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த காரிய சித்தி மந்திரம் என்ன, இதை எப்படி சொல்லணும், எந்த நேரத்துல சொல்லணும், இந்த மந்திரத்தை சொல்வதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில தோல்வி மட்டும்தான் தொடர்ச்சியாக இருக்கும். வெற்றி என்பது அவர்கள் கனவிலும் பார்த்திருக்கவே மாட்டாங்க. தொடர் தோல்வியால் விரக்தியின் நிலைக்கே தள்ளப்பட்டு இதை நினைச்சு நினைச்சு கவலையில ரொம்ப ஆழ்ந்திருப்பாங்க. கவலையை விட்டு உங்க வாழ்க்கையில வெற்றி பயணமாக என்றும் தொடர இந்த காரிய சித்தி மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்க எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயமாக இருக்கும். இது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போதாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், ஒரு வேலைக்கு முயற்சி செய்யும் போது இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க என்ன காரியங்களை நீங்க செய்ய போறீங்களோ அதற்கு முன்பாக நல்லா குளிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக கீழே ஒரு விரிப்பு விரிச்சு அதற்கு மேல உட்கார்ந்து கொண்டு இந்த காரிய சித்தி மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லிட்டு அதற்கப்புறமாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை செய்யுங்கள். அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய வேலையை இந்த மந்திரம் பார்க்கும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. பல சித்தர்கள் ஞானிகள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த காரிய சித்தி மந்திரம். நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாமே ரொம்ப ஈஸியா கிடைச்சிராது. நிறைய பேர் தொடர் தோல்வியால விரக்தியின் உச்சிக்கே போயிருப்பாங்க. இதுக்கு மேல நான் என்னதான் செய்யட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வேலைக்காக என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணியாச்சு. இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, ரெக்கமெண்டேஷன் கூட பண்ணியாச்சு, எல்லாம் செஞ்சும் ஆனால் எனக்கு ஒரு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. இல்லை நான் எவ்வளோ முயற்சி செஞ்சேன் ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு, எனக்கு லோன் சாங்ஷன் ஆகலை, இல்லை வேறு ஏதாவது நிலத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியத்தில் பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அப்போது நீங்கள் என்ன விஷயத்துக்காக செய்ய போறீங்களோ அப்போ மட்டும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். தினமும் நீங்கள் சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த காரிய சித்தி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அசைவம் சாப்பிட்டிருந்தா கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால தான் நான் காலையில் குளிச்ச உடனே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அதற்கப்புறமாக நீங்கள் அசைவம் சாப்பிட வேண்டும் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நாளை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நாட்களில் நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். ஏன்னா பெண்களும் இப்போ வந்து வேலைக்கு போகிறாங்க, செல்ஃப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு அவங்க எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்க வேண்டும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த காரிய சித்தி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் கனவுலும் நினைத்து பார்க்க முடியாத அந்த வெற்றி கனி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இதை அந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு அந்த தொழிலை தொடங்குங்கள். அந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக நீங்கள் வருவீங்க. பல வருடமாக அந்த தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள் கூட அதில் ரொம்ப திணறி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நேத்திக்கு ஆரம்பித்து இன்னைக்கு மளமளன்னு வளர்ந்துட்டானேன்னு பொறாமப்படுற அளவுக்கு உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த காரிய சித்தி மந்திரம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை காலையில் எழுந்திருச்சு நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு கிழக்கு பக்கம் இல்லை வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லணும். குறைந்தது 27 முறை. உங்களுக்கு டைம் இருக்குது, நான் பொறுமையாக 108 முறை சொல்கிறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல சொல்லிக்கோங்க. ஆனால் குறைந்தது 27 முறை கட்டாயம் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் அனுக்கிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா அனுக்கிரகம் குரு குரு. இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினமும் காலையில் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அதற்கு அடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து தாராளமாக செய்யலாம். நம்ம தினமும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா தினம் தினம் நம்ம ஒவ்வொரு முயற்சிகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ புதுசாக நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படிங்கிறப்ப அது வேறு விஷயம். ஆனால் தினம் தினம் நாம் ஏதாவது ஒன்று புதிதாக கற்றுக்கிட்டு இருப்போம், புதிதாக ஒன்று செய்யலான்னு ஆரம்பிப்போம். அப்போ தினமும் நம்ம சொல்லும்போது தினமும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த காரிய சித்தி மந்திரம். இந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல சித்தர்கள் ஞானிகள் பயன்படுத்தினார்கள். அவங்க அவ்வளவு சீக்கிரமாக மந்திரங்களை வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நெருங்கியவர்கள், அவர்களை வணங்குபவர்கள் அப்படின்னு அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு கண்டிப்பாக அதை தெரியப்படுத்தியிருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்துட்டதுனால நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு காரிய சித்தி மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பா நீங்க சுத்தபத்தமாக தான் இருக்கணும். அதை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. நீங்க அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, நான் சும்மா தெரியாமல் சாப்பிட்டுட்டேம்மா அப்படின்னா கூட அன்னைக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதற்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தினாலும் பிரயோஜனமே கிடையாது இல்லைங்களா? ஆக சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த காரிய சித்தி மந்திரத்தை வந்து பயன்படுத்த வேண்டும். தினமும் காலையில் குளிச்ச உடனே இதை சொல்றதற்கு ஒரு வழக்கப்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வெற்றிக்கனி எப்பவுமே உங்க வாழ்க்கையில இனித்து கொண்டே இருக்கும். பல பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணி அதில் லாஸ் ஆயிடுச்சுன்னு உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நினைச்ச வேலை கிடைக்க மாட்டேங்குது, இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணிட்டேம்மா 4 தடவை அந்த கம்பெனியில், ஆனால் வேலை கிடைக்க மாட்டேங்குது. நான் அந்த கம்பெனியில் இந்த ஒரு வேலைக்காக ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கிறேன். இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட்டு எம்ப்ளாய்க்கு வந்துட்டு எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த மந்திரத்தை தினமும் குளிச்சுட்டு சொல்லும் பொழுது நீங்கள் நினச்ச வேலை, நீங்கள் நினைத்த காரியம் அனைத்திலேயும் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். முதல்ல நம்ம நம்பிக்கையோட ஒரு மந்திரத்தை சொல்லணும். இதை சொன்னா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, சொல்லி வைப்போமே அப்படின்னு ஒரு கடமைக்கு நீங்க சொல்லாம முழு பக்தியோட நம்ம வாழ்க்கையில நிச்சயம் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட சொல்லும் பொழுது அந்த விஷயம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். நம்மளுடைய எண்ணங்கள் என்னவோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரொம்ப நம்ம பாசிட்டிவிட்டியா நினைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால கண்டிப்பா நீங்க ஃபர்ஸ்ட் நம்புங்க, நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.